ஒரு கலகக்காரனின் கதை என்கின்ற இந்த நூலை வெளியிடுவதற்காக வந்து வெளியிட்டு இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கலகக்காரனின் கதை என்கின்ற இந்த நூலை சந்தோஷ்ஜி வெளியிடுவதற்காக வந்து வெளியிட்டு இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கலகக்காரனின் கதை என்கின்ற இந்த நூலை சந்தோஷ்ஜி வெளியிடுவதற்காக வந்து வெளியிட்டு அன்பு சகோதரர் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் சென்னை ஃபாரமினுடைய கலகக்காரனின் கதை என்கின்ற நூலை சந்தோஷ்ஜி வெளியிடுவதற்காக வந்து வெளியிட்டு அன்பு சகோதரர் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் சென்னை ஃபாரமினுடைய கலகக்காரனின் கதை என்கின்ற நூலை சந்தோஷ்ஜி வெளியிடுவதற்காக வந்து வெளியிட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அத்தனை மூத்த நிர்வாகிகள், வருகை புரிந்திருக்க ஊடக ஊடக நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, அன்பு தம்பி சூர்யா அவர்கள் இன்று ஒரு நூலாசிரியராக, அதுவும் இவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு விழா அரங்கிலே இன்றைய நிகழ்ச்சியினுடைய கதாநாயகனாக அமர்ந்திருக்கிறார் என்றால் அந்த அன்பு தம்பிக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்கள்.
தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு பி எல் வெளியிடுவதற்காக மாநிலத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் திரு annamalai அவர்களும், சென்னை சிட்டிசன் ஃபாரமினுடைய தலைவர் தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் வெளியிடுவதற்கு சாணக்கியர் மாநிலத்தினுடைய தலைவர் தமிழகத்திற்கு ஒரு annamalai அவர்களும் இந்த தன்னுடைய சேனல் வாயிலாக பல்வேறு விதமான தகவல்களை இன்னொரு கோணத்திலிருந்து சாணக்கியர் மாநிலத்தினுடைய தலைவர் தமிழகத்திற்கு ஒரு annamalai அவர்களும் இந்த தன்னுடைய சேனல் வாயிலாக பல்வேறு விதமான தகவல்களை இன்னொரு கோணத்தில் சாணக்கியர் மாநிலத்தினுடைய தலைவர்.
இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் வருடம் அல்லது பனிரெண்டாம் வருடம், பன்னெண்டு பன்னெண்டாம் வருடம் என்னோட வீட்டுக்கு ஒரு மாணவராக இந்த தம்பி வருகிறார். நான் பிஜேபி எனக்கு ரொம்ப பிடிக்கும். பூனேல லா காலேஜில் படித்தேன். நான் வந்து இங்கே வந்து பிஜேபியில் நான் அசோசியேட் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வீட்டுக்கு வர்றாரு. அதற்கு பின்பாக அரசியல் களம், அதற்கு பின்பாக அமைச்சருடைய உதவியாளர், அதுக்கு பின்பாக நேரடியாக அரசியல் களம், அரசியல் களத்திலே ஏற்ற இறக்கங்கள், தன்னுடைய வீட்டிலே இருக்கின்ற எனக்கு வந்து ஒரு மூத்த மகனை போல சில சமயம் நான் நினைப்பேன். ஏனென்றால் என்னோட குழந்தைகளோடு அவர் வந்து எப்பவுமே நெருக்கமா விளையாடிட்டு இருக்க பார்க்கும்போது வீட்டில் இருக்கின்ற இன்னொரு ஒரு மகனாக நான் பார்ப்பது வழக்கம். அந்த ஒரு மூத்த மகன் இன்று தேசிய அமைப்பு பொதுச் செயலாளரை, அவருடைய அந்த ஆர்வம் என்பது எப்பவுமே தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் தமிழ்நாட்டுல நம்மளுக்கு கட்சி அரங்கத்துல அவரை பத்தி நிறைய தெரியும். ஆனா பொது வெளியில இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை ரொம்ப குறைச்சலா தான் கலந்துக்குவார். வழக்கமாக இந்த மாதிரி எழுதுபவர்களுக்கு மிகப்பெரிய ஊக்கம் கொடுப்பவர். அந்த எழுதுறவங்களுக்காக தனியா உற்சாகம் கொடுத்து அவங்களை ஊக்கப்படுத்தி இன்றைக்கு அந்த விழாவிற்கு அவரே சிறப்பு விருந்தினராக, ஏனென்றால் இந்த தேதிக்காக தம்பி சூர்யா வருடங்கணக்காக காத்து கொண்டிருந்தார். இன்று ஆர்கனைசேஷன் எலெக்ஷன் நடக்குது நாடு முழுக்க. அந்த நேரத்தில் இதற்காக தேதி கொடுத்து நம்முடைய தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் வந்திருக்கிறார் என்றால் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு, ஊழியர்களுக்கு அவர் கொடுக்கின்ற உத்வேகத்திற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக நான் பார்க்கிறேன்.
ஏனென்றால் எனக்கே தனிப்பட்ட முறையிலே கூட ஹிந்தி தெரியாமல் ஒரு தென்னிந்திய நிர்வாகியை கொண்டு போய் தேசிய தலைவராக உட்கார வச்சோன்னா சில நேரங்கள்ல கூட்டத்துல நான் பேச ஆரம்பிக்கும் போது உதவி சொல்லுவார், ஹிந்தியில பேசும்பார். மனசுக்குள்ள கொஞ்சம் கோபமா வேற இருக்கும், என்னடா என்ன ஹிந்தியில திடீர்னு இப்பதான் கத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு. ஆனா அதனால என்ன ஆச்சுன்னா சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக எனக்கே வந்து உரையாற்றுவதற்கு ஒரு தன் ஒரு தம்பி தன்னம்பிக்கை வந்துச்சு. அதற்கு பின்பாக நிறைய கூட்டங்கள்ல அவர் சொல்றாங்க இல்லையா, மத்தவங்க சொன்னாங்க பரவாயில்லையே தமிழ்நாட்டில இருந்து ஒரு ஆள் ஹிந்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க, ரொம்பலாம் அதிகமா இல்லை கொஞ்சம். ஆனா அந்த அளவுக்கு ஒரு கட்சி எப்படி ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் அவர்களுடைய திறமைகளை வளர்த்துவதற்கான வாய்ப்புகளை கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்கு இந்த விழாவும் ஒரு எடுத்துக்காட்டு. பிஜேபி கட்சி எப்படி சாதாரண காரியகர்த்தர்களுடைய திறமையை கூட அங்கீகாரம் செய்கிறது என்பதற்காக இதை சொல்கிறேன். கலகக்காரனின் கதை வீர சவர்கர் தன்னுடைய வீரத்திற்கும் தியாகத்திற்கும், அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் அதற்கு பொருத்தமே இல்லாமல் பல்வேறு விமர்சனங்களை, தவறான விமர்சனங்களை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராகவே இன்று வரை அவரை நாம் பார்க்கிறோம். அதை மாற்றுகின்ற விதத்திலே, ஏனென்றால் தமிழகம் அதிகமாக இந்த நாட்டினுடைய விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்ற ஒரு களம், அதிகமான தியாகிகளை இந்த நாட்டின் விடுதலை போராட்டத்திற்காக கொடுத்த மாநிலம் இந்த தமிழகம். ஆனால் திட்டமிட்ட ரீதியிலே அரசியல் ரீதியாக தமிழகம் ஒரு தனி அடையாளத்தோடு இருக்கிறது, இது தேசத்தினுடைய மற்ற சிந்தனை போக்கிற்கு மாறுபட்டு நிற்கிறது என்கின்ற பல்வேறு விதமான விஷம பிரச்சாரங்களில் இந்த சாவர்கர் அவர்களுடைய கதையும் ஒன்று, அவருடைய வாழ்க்கை வரலாறும் ஒன்று. அதனால் சரியான பார்வையிலே வரலாற்றை உண்மையாக மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு சீரிய முயற்சியை அன்பு தம்பி சூர்யா அவர்கள் இன்று எடுத்திருக்கிறார். இந்த நூல் என்பது வீர சாவர்கர் அவருடைய வரலாற்றினை, உண்மையான வரலாற்றினை தமிழக மக்களுக்கு அறிமுகப்படுத்துகின்ற முயற்சி. எத்தனையோ ஆயிரக்கணக்கான நபர்கள் நம்முடைய கண்களுக்கு தெரியாமல், அவர்களுடைய தியாகத்தை பற்றி வெளியே தெரியாமல் எத்தனையோ பேர் இந்த நாட்டுக்காக தங்கள் வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறார்கள். ஆனால் தன்னுடைய வாழ்வை கொடுத்தும் கூட அதை தவறான விதத்தில் ஒரு தலைமுறைக்கெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற வேலையை இதற்கு முன்பாக அரசாங்கத்தில் இருந்தவர்களும் செய்து கொண்டுதான் இருந்தார்கள். வீர சாவர்கருடைய உண்மையான வரலாறு என்பதும் அந்த மாபெரும் தியாகியினுடைய அந்த புனிதமான அந்த வாழ்க்கைக்கு அங்கீகாரம் என்பது பாரதிய ஜனதா கட்சி மத்தியிலே ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாகத்தான் நடைபெற்றது.
आवाह्य आवाहनादि अर्घ्यं दत्त्वा मां शनैश्चर।
அவருடைய பெயரிலே விமான நிலையம் முதல் கொண்டு இன்று காலம் கடந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டிற்கு தியாகம் செய்தவர்களை, உழைத்தவர்களை அங்கீகாரப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அதற்கு சாவர்கரும் ஒரு உதாரணமாக இருக்கிறார். இன்று தமிழகம் ஒரு கடினமான சூழலில் இருக்கிறது. இங்கு திராவிட மாடல் என்கின்ற பெயரிலே நாட்டினுடைய ஒற்றுமைக்கு எதிராகவும், இந்த நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றாக இருப்பது என்கின்ற இயல்புக்கு மாறாகவும், ஒரு அரசியல் சித்தாந்தத்திற்காக தமிழகத்தினுடைய மக்களுடைய மனதை மாற்றுகின்ற முயற்சியில் இறங்குகின்ற இந்த காலகட்டத்தில் வீர சாவர்கருடைய இந்த நூல் என்பது காலத்திற்கு மிக மிக தேவையான ஒன்று. அன்பு தம்பி சூர்யா அவர்கள் மிகச்சிறந்த எழுத்தாளர். இந்த புத்தகம் மட்டுமல்ல, அவருடைய பல்வேறு கட்டுரைகள், இன்னும் கூட பல சில நூல்கள் எல்லாம் இருக்கிறது. வடகிழக்கு மாநிலங்களை பாஜக வென்ற கதை என்கின்ற புத்தகம் எல்லாமே அவருடைய எழுத்து திறமைக்கு சான்றாக இருக்கிறது. வழக்கமாக அரசியல் மக்களுடன் நெருக்கமாக இருப்பது வெற்றிகரமான அரசியல் என்றாலும் கூட, அரசியல்வாதிகள் எழுத்தாளர்களாக, மிகச்சிறந்த பேச்சாளர்களாக அந்த திறமையும் சேருகின்ற பொழுது அது ஒரு முழு பயனை இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கும். அந்த வகையிலே அன்பு தம்பி சூர்யா அவர்களுடைய வருங்காலத்திற்கும் அவருடைய அரசியல் வெற்றிக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.